எந்திரா எந்திரா. ஏய், யாரா நீ? ஏன்டா எவ்வளவு செலவு பண்ணி கச்சேரி வச்சுருக்கா? என்னடா இது மேடை?
அதான் நிகழ்ச்சியை வேற பாராட்டி கூட எஸ்ஏபி காய்கறி கடை தண்டலை கூட ஒரு 101 பொற்காசை கூட வழங்கியிருக்கிறாரு. இந்த பையன் இப்படி பண்ணிட்டு தெரியும் இப்ப யாரப்பாங்க?
ஏய், யார் நீ? முதல்ல அவனுக்கு மைக் கட்டுறான். அந்த மைக் கட்டுறான். மைக்ல பேசு. என்னடா மைக் எங்கடா வச்சிருக்க? யாரா நீ?
யாவோ
யாவோவா?
அவு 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 அவு.
டேய், யார் நீ முதல்ல?
ஏ
ஏ
ஏ ஏ ஏ ஏ அத்தத்து அவு அவு.
டேய், இந்த பிள்ளையும் நீனும் சேர்ந்து அத்தை அத்தை விளையாண்டுருக்கீங்க. அத்தை அத்தை தானே விளையாண்டிய?
ஏ ஏ ஏ அத்தத்து இவு இ
ஆ ஆ ஆ ஆ ஈ ஊ ஈயா? டேய், என்னடா சொல்ல வர்ற? என்ன சொல்ற?
இ ஏ
லவ் உன் முகர இந்த பிள்ளையில புண்ணியம்.
ஏ
உன் முகரைய பாத்தியா இல்லையா?
டேய், அவர் சும்மா வரந்தாப்புல விக்னேஷ் சிவனு.
அதுக்கு முன்னாடியா?
அதுக்கு முன்னாடியா? அதானே பார்த்தேன்.
இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தையோட ரெண்டு குழந்தை பிறந்திருக்கான்டா. என்ன ரெண்டுல ஒண்ணு என்னடா?
ஏ ஏ ஏ வா வா
ஆ, வாந்தி வருதா?
ஏ ஏ வா
என்னடா? மாத்திரை ஏத்திரை வாங்கிட்டு வர சொல்லவா?
யா உ
டேய், நான் லூசாடா? நான் லூசா நீ லூசாடா?
யா உ ஏ ஏ
நான் லூசா? நான் லூசா இவன் லூசாம்மா? இங்க பாருங்க, என்ன லூசுங்கிறானே.
ஏ
ஆ ஆ ஆ
ஏ ஏ வா
பாட்டு பாட்டு பாட போறியாடா?
ஏ
பாட்டு பேச்சே திரையணத்தான் போடுது, நீ பாட்டுலாம் பாடுவியாடா?
ஏ
ஆமா, ஏதோ நான் பாட்டு பாடிக்கிறீங்களே, ஏதோ போனு ஏதோ வச்சிருந்தியா, என்னது?
ஏய்
என்ன போ இது? என்ன போன்? என்னதுடா அது?
யா ஏ ஓ ஓ
என்னது?
என்ன பொண்ணு?
ஏ ஓ யா
என்ன பொண்ணு?
ஏ
ஓப்போ போனாடா?
ஆ
அதான் போன் பேசலாமா? அதுல நம்பர் சொல்றேன், போறியா?
ஆ ஆ
97
நீ
88.
எம் நீ
என்ன?
அடுத்த நம்பர் சொல்லியா? 40.
ஏ
இருப்பா தம்பி, அந்த நம்பர் கேட்டுக்க. 43. ஓ தெரியும்டா எனக்கு, தம்பி நம்பர் தானே 43.
ஆ
<laughs>
ஏ ஏ ஏ வா வா.
பாட்டு பாட போறியா?
ஆ ஏ
பாட்டெல்லாம் பாடுவியா? இப்போ என்ன செய்யணும்? பிள்ளையில வர சொல்லணுமா?
ஏ பொம்பளை பொம்பளை பார்த்தா ஊப்பரா ஊப்பரா.
பொம்பளைய பார்த்தா சூப்பரா பாடுவியா?
பொம்பளையில பார்த்தா சூப்பரா பாட்டு பாடுவான் போல இருக்கு.
ஏ
பார்த்தா
சரி, இப்ப நான் என்ன செய்யணும்?
ஏய், ஒரு கதை தெரியுமா? ஆத்தி.
ஆ ஏ ஆசைப்பட்டேன் பொண்ணால, என் காசை விட்டேன் தன்னால. சத்தியமா நேச வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்த வச்சாடா. நான் உள்ள வந்தா வெளியே தள்ளி கதவை சாத்துறா. நாளையிறேன் நாயாலையிறேன். பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒத்தையில போற புள்ள தட்டு கட்டி நிக்கிறண்டி. புதுக்கோட்டை புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில நானும் புள்ள. அலையிறேன் நாயாலையிறேன் அலையிறேன் நாயாலையிறேன். பொட்டு வச்சு பூ முடிச்சு ஒத்தையில போற புள்ள தட்டு கட்டி நிக்கிறண்டி முச்சந்தில நானும் புள்ள. என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லிரண்டி, உன்னோட இழிப்பு தான் என்ன கொல்லாம கொல்லுதடி. அங்கையும் நிப்பேன் இங்கையும் நிப்பேன் எங்கையும் நிப்பேன் உன்னை தேடி அலையிறேன் நாயாலையிறேன். வேப்பையில பறிச்சு வந்து அதுல என் காதலில் ஆத்தோட அனுப்பி விட்டேன், ஆடு அதை தின்னுருச்சேன்.
கருக்களில பாட்டு போட்டு காதலையும் சொல்ல வந்த கண்மணிய நீயும் வந்த கரண்டு அங்க போயிருச்சு. ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினைச்சேன், வீசும் காத்துலதான் அதுவும் உதிர்ந்துருச்சேன். மனச பறிக்கு இந்த காதலை எப்படி சொல்ல போ, ஐயோ நாளையிறேன் நாயாலையிறேன். செம்பருத்தி படம் பார்க்க செண்பகமே நீயும் வந்த, சொல்ல வந்த செய்திய நான் சொல்லாம திரும்பி வந்தேன். காதல் நாள் பார்த்து காதலையும் சொல்ல வந்த, அன்னைக்குன்னு பார்த்து நீயும் புருஷங்காரன் கூட வந்த. பக்கத்தில கடிதம் எழுதி தொழிக்கிட்டு கொடுத்து விட்டேன். பாவிமக என்ன நினைச்சு அதையும் கிழிச்சு புட்டா மனச கெடுக்கும். இந்த காதலை எப்படி சொல்ல போறேன்? பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா, அவ அவளைய ஆக்கிடுவாரு சுமாடா. இவள மாதிரி இந்த நந்தி திக்கி பெருத்த அரை சாக்கெட்டு காப்பாவாட பொம்பளைய வாங்க சார் வாங்க, பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா, அவ அவளைய ஆக்கிடுவாரு சுமாடா. சில்லறைய பறிக்கத்தானே இழிப்பா இழிப்பா, நம்ம கல்லறைக்கு வெள்ளை அடிக்க இவளே நினப்பா. சில்லறைய பறிக்கத்தானே இழிப்பா இழிப்பா, நம்ம கல்லறைக்கு வெள்ளை அடிக்க இவளே நினப்பா. இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம். நீ ரொம்ப வந்து இடிப்ப, அப்புறம் உன் புருஷன் வீடியோவில் பார்த்துட்டு என்னை தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் அருவாவை எடுத்து விரட்ட வேண்டியது. இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம். ஹலோ ஹலோ டிசிங்கல்லோ கிரிமல்லோ. இவளுக ரெண்டு பேரும் அந்த மஞ்சள் கலர் மாதிரியே தான் வந்து இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம். இங்க ஆட வந்த ரெண்டு பேரும் இழுச்சாக்க நம்மளுக்கு இழுச்சா போட்டோம். பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா, அவ அவளை ஆக்கிடுவாரு சுமாடா. போடு பூ சொல்றியா போடு. பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா, அவ அவளை ஆக்கிடுவாரு சுமாடா. அவர் சுமாடா அவர் சுமாடா, இவ கொண்டி மாடா.
நன்றி. கைதட்ட கைதட்ட. அப்படி கையையே தட்டனு இடையில கரண்ட் அடிச்ச மாதிரி கிருன்னு உட்காந்துருந்தீங்கன்னா நாங்களும் கிருன்னு இருந்து போயிடுவோம். ஒரு ஒரு பாடல் முடிந்தவுடன் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஆவலோடு ஆவலாக எதிர்பார்த்திருக்கும் மதுரையிலிருந்து வருகிறது இந்த மூக்காயி வர போகிறாங்க. இன்னைக்கு டிஃப்ரெண்டாக மூக்காயி மருமக வேற வர போகிறாங்க. மூக்காயி மருமக. அதனால கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து புள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி. தயவு செய்து யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. எந்திரிச்சு போனீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு யாருக்குமே தூங்கும் போது கண்ணு தெரியாது.
நன்றி நன்றி.